வணக்கம். இந்த வீடியோவில் பிடி கொழுக்கட்டை பூரணம் கொழுக்கட்டை ரெண்டும் ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கிறதுக்கு எப்படின்னு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
இனிப்பு பிடி கொழுக்கட்டை தான் செஞ்சு காமிக்க போகிறேன். முதல்ல நம்ம இப்போ ஊற வைக்கிறதுக்கு பச்சரிசி எடுத்துக்கணும். நான் அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியை முதல்ல நல்லா கழுவிக்கலாம். பச்சரிசியை நல்லா கழுவுனதுக்கப்புறம் நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு இதை நம்ம 3 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். 3 மணி நேரம் ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கண்டிப்பாக 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா வரும். அதனால தான் இப்போ இது 3 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் இந்த அரிசியில் இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக நல்லா வடிகட்டிருங்க. இப்போ இந்த வடிகட்டின பச்சரிசியை நம்ம மிக்சியில் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். இப்போ நம்ம மிக்சியில் அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பச்சரிசி நான் அரை கப்பு பச்சரிசிக்கு நான் இந்த ஒரு பெரிய துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். முதல்ல நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க பச்சரிசியை மிக்சியில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் பச்சரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா பச்சரிசியும் மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைக்க வேண்டிய தேங்காய் ஒரு பெரிய துண்டு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அரைக்கிற பதம் ரவை தோசைக்கு எந்த அளவுக்கு தண்ணி பதம் இருக்கும்ல, அந்த அளவுக்கு மாவு பதம் நல்லா தண்ணியாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம அரைக்கிறப்ப இருக்கிற இந்த மாவு பதம் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம அந்த கொழுக்கட்டை பிடி கொழுக்கட்டை நல்லா வரும். இப்போ கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாவோட பதம் ரவை தோசைக்கு எந்த அளவுக்கு தண்ணி பதமாக இருக்குமோ மாவு அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மாவோட பதம் பார்த்திங்களா, இந்த அளவுக்கு பதம் இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதாவது ரவா தோசைக்கு நம்ம எந்த பதமோ அந்த அளவுக்கு. இப்போ நம்ம ஒரு பேன் சூடு பண்ணிக்கலாம். அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை ஊற்றிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதாவது இந்த மாவு பேனில் ஒட்டாமல் வர முடி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கணும். நல்லா ஒட்டாமல் இருக்கணும். ஒட்டாமல் நம்ம அப்படியே சேர்ந்து வரணும் அந்த மாவு. அது முடி நம்ம இது மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மறக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க, ஃபுல் ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. இது மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பாருங்களேன், இந்த பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. இது மாதிரி ஸ்டேஜில் நம்ம அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாவு ஃபுல்லாக ஒட்டாமல் நல்லா வந்ததுக்கப்புறம் உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஈவனாக நெய் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாவில் ஈவனாக நல்லா நெய்யும் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இனிப்பு பிடி கொழுக்கட்டை செய்ய வேண்டிய மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும் மாவு. நான் சொன்ன மாதிரி இது மாதிரி ப்ரொசீஜரில் பண்ணிங்கன்னா மாவு அந்த பிடி கொழுக்கட்டை செய்கிறதுக்கான மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்த்திங்கனாலே மாவோட அந்த பதம் பார்த்திங்கனாலே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது மாதிரி ரெடியாகி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பிடி கொழுக்கட்டை செய்கிறத நம்ம வேக வைக்கணும்ல, அதுக்காக நான் ஒரு ஃப்ளாட்டான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஃபுல்லாக நல்லா நெய் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஃபுல் பாத்திரத்துலேயும் நல்லா நெய் தடவிக்கோங்க. நல்லா பாத்திரத்தில் நெய் தடவுனதுக்கப்புறம் வேக வைக்கிறதுக்கு நம்ம பிடி கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம். இது மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் கொழுக்கட்டை வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. இது மாதிரி பிடி கொழுக்கட்டை எல்லாத்தையுமே நம்ம செஞ்சதுக்கப்புறம் நம்ம நெய் தடவிய பாத்திரத்தில் இதை வச்சுருக்கோம். இப்போ எல்லா பிடி கொழுக்கட்டையும் நம்ம செஞ்சிடலாம். இப்போ பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நான் குக்கரில் வேக வைக்க போகிறேன். இதை வந்து வேக வைக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. நான் குக்கரில் இது மாதிரி ஒரு பிளேட் இது மாதிரி ஃப்ளாட்டான பாத்திரத்தில் எடுத்துருக்கனால நான் குக்கர்லேயே இதை வந்து வேக வைக்க போகிறேன். குக்கரில் நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சதுக்கப்புறம் பிடி கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சான்னு நம்ம பார்க்குறதுக்கு அந்த கொழுக்கட்டையை பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். இது மாதிரி ஷைனிங்காக நல்லா இருந்துச்சுன்னா இது நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். அந்த ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு நம்ம 3/4 டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கணும். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா வெல்லம் பாகு வர்றதுக்கு நம்ம பேனில் சூடான பேனில் வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. அதோட 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் பாகு வர முடியும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருங்க. இந்த வெல்லம் பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள் வெல்லம் பாகு ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இதோட பதம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள் பிசு பிசு பதம் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க பிடி கொழுக்கட்டைகளை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அந்த வெல்லம் பாகில் மிக்ஸ் ஆகிற மாதிரி பண்ணதுக்கப்புறம் அப்படியே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் அது நல்லா வெல்லம் பாகில் நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். இப்போ பிரசாதம் இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சுலபமாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் விரிசல் வராமலும் எப்படி கொழுக்கட்டை செய்கிறதுன்னு தான் காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அந்த ஒரு டம்ளர் தண்ணியை நல்லா கொதிக்க வைக்க போகிறோம்.
இது நல்லா கொதிக்க வைக்கும் போதே நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா இது மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இது மாதிரி பிசைஞ்சு வச்சோன்னா ரொம்ப நேரம் ஆனாலும் மாவு ட்ரை ஆகாமல் இருக்கும். கொழுக்கட்டை மாவு வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இது மாதிரி நம்ம மாவு கரெக்டாக நம்ம பிசைஞ்சு வச்சிட்டோன்னா கொழுக்கட்டையாக செஞ்சு நம்ம ரொம்ப நேரம் கழித்து சாப்பிட்டா கூட.
வெள்ளை எள்ளில் செய்கிற பூர்ணம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெள்ளை எள்ளு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இப்போ இந்த எள்ளை வந்து ஒரே ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ஃபில்டரில் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அப்போ தான் எள்ளெல்லாம் சிந்தாமல் இருக்கும். இந்த எள்ளை சேர்த்துக்கலாம். இந்த எள்ளை வந்து கடாயில் சேர்த்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. மரம் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது எள்ளு வந்து பொன்னிறமாக ஆற முடியும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த எள்ளு வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் கையில் எடுத்து நசுக்கி பாருங்கள். பொடி பொடியாக ஆச்சுன்னா இந்த எள்ளு வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா நான் ஆறுன வெள்ளை எள்ளை இது மாதிரி மிக்சியில் நல்லா நைஸாக மிக்சியில் கண்டினியூஸாக ரன் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பஸர் பண்ணி அரைங்க. அடுத்து நம்ம வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் வந்து நம்ம வெள்ளை எள்ளு எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டோமோ அதே அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பவுலில் எடுத்துட்டேன். அதே அளவுக்கு பவுலில் நான் வெல்லம் எடுத்து அதையும் மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதையும் கண்டினியூஸாக ரன் பண்ணாதீங்க, பஸரில் ரன் பண்ணுங்கள். ரொம்ப சுவையான வெள்ளை எள்ளு பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பூர்ணம் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த நைஸாக அரைச்சிருக்க தேங்காய் எந்த அளவுக்கோ அதே அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 முந்திரி எடுத்துக்கோங்க. அதை ரொம்ப சின்ன சின்ன பீஸாக நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெய் சூடானதும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து இந்த தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் வெல்லத்தையும் அதோட சேர்த்துக்கலாம். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இது மாதிரி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கடைசியாக அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் பூர்ணம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம்.
இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். பூரி ப்ரெஸ் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பிளாஸ்டிக் கவர் வந்து இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க.
நம்ம பூரி எப்படி பண்ணுறோமோ அது மாதிரி இதில் ரொம்ப இந்த அளவுக்கு சனமாக இருந்துச்சுன்னா ரொம்ப சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பூர்ணத்தை உள்ளே வச்சதுக்கப்புறம் நல்லா பொறுமையாக இது மாதிரி நல்லா மூடிட்டு நம்ம நெய் எடுத்து கையில் இது மாதிரி தடவி இது மாதிரி சுற்றி இது வந்து நல்லா க்ளோஸ் பண்ணணும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கத ஆவியில் வேக வைக்கலாம். ஆன விநாயகர் சதுர்த்தி பிரசாதமான தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை, எள்ளு பூர்ண கொழுக்கட்டை ரெண்டுமே ரெடி பண்ணிட்டோம்.